அதிகாலையில் அலறிய மக்கள். மெக்சிகோவில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம், 48 மணி நேரத்தில் 2வது பூகம்பம். கடந்த சில காலமாகவே உலகின் பல்வேறு பகுதிகளிலும் அதிர்ச்சி அளிக்கும் வகையில் நிலநடுக்கங்கள் ஏற்பட்டு மக்களிடையே பீதியை கிளப்பி வருகிறது. அப்படிதான் இன்று மெக்சிகோ நாட்டில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டது. மெக்சிகோவின் ஒக்சாகா கடற்கரையை ஒட்டி இன்று காலை 6 ரிக்டர் நிலநடுக்கம் ஏற்பட்டது. இந்த திடீர் பூகம்பத்தால் அங்குள்ள மக்கள் அச்சத்திலும் உள்ளனர். நிலநடுக்கம் என்பது மிக மோசமான பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியது. மேலும் அது எப்போது எங்கு ஏற்படும் என்பதையும் துல்லியமாக கணிக்க முடியாமலேயே பூகங்கள் பேரழிவை ஏற்படுத்துவதாக உள்ளன. கடந்த சில நாட்களாகவே ரஷ்யா, துருக்கி என உலகின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் தொடர்ச்சியாக நிலநடுக்கங்கள் ஏற்பட்டு வருகிறது. இதற்கிடையே இன்று காலை மெக்சிகோவின் ஒக்சாகா கடற்கரை அருகே சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டது. இன்று அதிகாலையில் ஏற்பட்ட இந்த நிலநடுக்கம் ரிக்டரில் 6.0 ஆக பதிவாகியுள்ளது. மேலும் அமெரிக்காவின் புவியியல் ஆய்வு மையம் இந்த நிலநடுக்கம் அங்கு 10 கிலோமீட்டர் ஆழத்தில் பதிவானதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே பகுதியில் கடந்த 2 நாட்களுக்கு முன்புதான் ஒரு நிலநடுக்கம் ஏற்பட்டது. இப்போது வெறும் 48 மணி நேரத்தில் இந்த சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. முன்னதாக சனிக்கிழமை அன்று குவாத்தமாலாவின் தென்மேற்கு கடற்கரையில் சாம்பெரிக்கோவிலிருந்து சுமார் 100 கிலோமீட்டர் தென் தென்மேற்கில் 5.9 ரிக்டர் அளவிலான நிலநடுக்கம் ஏற்பட்டது. இது 9 கிலோமீட்டர் ஆழத்தில் உருவானது. குவாத்தமாலா நகரம் மற்றும் தெற்கு மெக்சிகோவிலும் இந்த நிலநடுக்கம் உணரப்பட்டது. அதே நாளில் மெக்சிகோவின் சியாசாஸ் கடற்கரையிலிருந்து 10 கிலோமீட்டர் ஆழத்தில் 5.7 ரிக்டர் அளவிலான நிலநடுக்கம் பதிவானது. இந்த அடுத்தடுத்து ஏற்படும் நிலநடுக்கத்தால் மக்கள் அச்சத்திலும் உள்ளனர். அதே நேரம் இந்த பூகம்பங்களால் எந்தவித உயிரிழப்புகளோ அல்லது முக்கிய உள்கட்டமைப்புகளுக்கு சேதங்களோ ஏற்படவில்லை என்று மெக்சிகோ மற்றும் குவாத்மாலா அதிகாரிகளும் தெரிவித்துள்ளனர். அதே நேரம் அந்த பகுதியில் வசிக்கும் மக்கள் இந்த நிலநடுக்கத்தால் தங்கள் கட்டிடங்கள் எப்பொழுது குலுங்கின என்று வீடியோக்களையும் இணையத்தில் பகிரத் தொடங்கியுள்ளனர். மேலும் நமது பூமிக்கு அடியில் பல டெக்டோனிக் தகடுகள் உள்ளன. அவை ஒன்றை ஒன்றை மோதும் போதே நிலநடுக்கம் ஏற்படுகிறது. அதன்படி மெக்சிகோ மற்றும் குவாத்மாலா ஆகிய நாடுகள் வட அமெரிக்கா, கோகோஸ் மற்றும் கரிபியன் டெக்டோனிக் தட்டுகளின் நில அதிர்வு செயல்பாட்டு விளிம்பில் அமைந்துள்ளன. இதனால் அவை தொடர்ந்து நிலநடுக்க அபாயத்தை எதிர்கொள்கின்றன. குறுகிய காலத்தில் இப்படி அடுத்தடுத்து நிலநடுக்கம் ஏற்படும் நிலைகள் அங்கு ஒரு வலிமையான நிலநடுக்கம் ஏற்படும் ஆபத்து இருப்பதையே உணர்த்துவதாக இருக்கிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நமது Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.